அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மனிதனுடைய எண்ணம், நான் செத்துடுவேன், நான் செத்து போயிடுவேனே, நான் செத்துட்டா என் குடும்பத்தை விட்டுடுவேனே, ஐயோ நான் செத்து போயிட்டேனே, நான் செத்துட்டா என் சொத்தை விட்டுடுவேனே, ஐயோ நான் செத்து போயிடுவேன் என் சொந்தத்தை விட்டுடுவேனே அப்படின்ற பயம். ஆனால் மகானுக்கு நான் சாகலையே, நான் எப்போ செத்தேன், இப்போ சாக போகிறது, நான் என்னுடைய மரணம் எங்கே நடக்கும், என்னுடைய மரணம் எங்கே ஜனனமாச்சோ அதில் போகும்போது தான் மரணம் எனக்கு, இல்லையா? அப்போது என்னுடைய ஜனனமான இடத்துக்கு என்னால் போக வழி தெரியல, அதனால் இங்கே மரணம் அடைஞ்சுன்னுக்குது. எது மரணம் அடையுது? உடல் மரணம் அடையுது, உயிர் மரணம் அடையலை.
ம்.
ஆனால் இந்த உடல் மரணம் அடையுது, உயிர் மரணம் அடையலைன்ற அஞ்ஞானிக்கு தெரியாது.
ம், ம்.
அஞ்ஞானி என்ன நினைக்கிறான், உயிரே மரணம் அடைஞ்சதுன்னு நினச்சி அவன் பயப்படுறான்.
ம்.
ஆனால் மகானுக்கு இந்த உயிர் மரணம் அடையலை, உடல் தான் சட்டு போட்டு கைட்டுற மாதிரி தான் பண்ணின்னு இருக்குது, அதனால் நான் செத்ததே இல்லை, நான் சாக போகிறதும் இல்லை, அப்போ சாகாத நான் ஏன் பயப்படணுன்ற தைரியத்தோடு அவன் வாழறான்.
ம்.
இவனுக்கு செத்து போகிறோமேன்ற பயத்தோடு இவன் வாழறான். அஞ்ஞானிக்கும் மெஞ்ஞானிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான்.
வித்தியாசம் இருக்கு.
அதனால் அவர் சொல்கிறார், பாம்புக்கு நான் பயப்பட மாட்டேன், என்னை பொய் சொல்லி கெடுக்கணுன்றவனுக்கு நான் பயப்பட மாட்டேன், உலகத்தில் யாருக்கும் பயப்பட மாட்டேன்.
ஆ. ம்.
ஆனால் ஒரு தெய்வம் நீ எவன் வழிபடுறானோ அவனுக்கு பயப்படுவேன்றான்.
ம், ம்.
ஏன்னா உண்மை போ பாம்பு வந்து நீ போய் அந்த பாம்பு உன்னை கடிக்கணும்னு தேடி வந்து கடிக்காது.
ம், ம்.
அதை நீ ஏதாவது பண்ணினா அதனுடைய பாதுகாப்புக்கு உன்னை கடிக்குது. நீ என்ன பண்ற, அதை உன்னுடைய பாதுகாப்புக்கு அத்தை அடிக்கிற. இப்படி ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி தான் உலகத்தில் பண்ணிக்கின்னு இருக்கிறோம். அப்போது இந்த பாம்புக்கு கண்டு நான் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
ஆனால் இறைவனை கண்டு மனிதன் பயந்தே ஆகணும். ஏன்னா படைச்சவனே அவன்.
ம், ம், ம்.
அந்த படைச்சவனுக்கு பார்த்து பயப்படலைன்னா நீ மனிதனே கிடையாதுடா. ஆனால் அப்படிப்பட்ட இறைவனை ஒரு தெய்வம்னு வழிபடுறானே அவனை கண்டு நான் பயப்படுவேன் அப்படின்றார்.
ஆமா. ஆ. அருமை.
ஏன்னா அவ்வளோ புனிதமான வழி அது. அந்த புனிதமானவனை நான் வழிபடல, நானும் புனிதமானவன் ஆவேன்னுவார். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். தில்லையில் சிவனடியார்கள் லைனாக உட்கார்ந்துக்கிறாங்க, சிவபெருமானை வழிபட்டுக்கணும்.
ம். ம்.
சுந்தரர் என்ன பண்ணுறாரு, நேராக, ஏன்னா அவர் சிவனோட போனார் இல்லை, அந்த கர்வம்
ஆமா.
ஆ.
அந்த கர்வத்தால் என்ன பண்ணுறாரு, இந்த சிவனடியாரெல்லாம் தாண்டி நேராக போகிறாரு.
ம்.
ஆனால் சிவபெருமான் காட்சி தரல.
ம்.
அப்போ கேட்குறாரு, ஏன் எனக்கு காட்சி தரல அப்படின்னும் போது, நீ மட்டும் என்னுடைய பக்தன்றா, உட்காந்துங்கிற அத்தனை பேரும் என்னுடைய பக்தன்,
ம்.
உனக்கு மட்டும் நான் காட்சி கொடுக்கறதுக்கு உனக்கு மட்டும் நான் கடவுள் இல்லை, உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் நான் கடவுள். அத்தனை பேரும் காட்சி காணும் போது நீ காணுடா, இல்லைன்னா உனக்குன்னு தனியாக இல்லைன்றார்.
ம்.
அசிங்கமாகி போகுது அவருக்கு, இந்த ஆணவம் அங்கே அழிஞ்சு போகுது.
ஆமா.
அதனால சொல்றாரு, சிவன் அடியாருக்கெல்லாம் அடியே நான்ன்றாரு, இவங்களுக்கெல்லாம் தொண்டை நான்.
ஆடிய. ஆ, ஆ.
அப்போ எங்க பணிவு வந்தது பாரு. எப்போ ஒரு மனிதன் அவமானப்பட்டானோ அப்பதான் அவனுக்கு பவனி வருது, அப்பதான் அவனை திருத்திக்க வாய்ப்புகள் கிடைக்குது
ம். ஆமா.
இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ சிவன் அடியாருக்கெல்லாம் அடியேன், அவங்களுக்கெல்லாம் அடியேன் நான் என்றார்.
அடியா.
அப்போ சிவபெருமான் காட்சி கொடுக்குறாரு.
ம், ம், ம்.
ஏன்னா அந்த அடக்கம் வேணும். ஆன்மீகத்தில் பயணம் பண்றவனுக்கு முக்கியம் அடக்கம் முக்கியம்.
அடக்கம் வேண்டும், கண்டிப்பா. ஆமா.
அடக்கம் இல்லாதவன் ஆன்மீகவாதியாகவே இருக்க முடியாது. ஆரவாரம் பண்றவன் ஆன்மீகவாதி கிடையாது. ஆன்மீகம்ன்றது அமைதியிலையும் அடக்கத்திலையும் இருக்குது.
ம்.
அந்த அடக்கத்தை பயன்படுத்திக்கணும் அவங்க. அதனால அவங்க ஆண்டவனோட உறவாட முடிஞ்சது. இந்த மனுஷன் ஆரவாரத்திலையும் ஆணவத்திலையும் ஆடும்போது ஆண்டவனுக்கும் இவனுக்கும் தொடர்பு இல்லாத நிலையை உருவாக்கிக்கிறாங்க.
ம்.
நான் பல வீடியோக்களில் சொல்லிப்பேன், நீ கடவுளை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சுனா கடவுள் ஒன்று நோக்கி மூணு அடி எடுத்து வைப்பான் அப்படின்ட்டு.
ம்.
ஆனால் மனிதன் கடவுளை நோக்கி பயணம் பண்ணுறது இல்லையே, உலகத்தை நோக்கி இல்லை பயணம் பண்ணுறான்.
ஆமா.
உலகத்தை நோக்கி பயணம் பண்ணும்போது கடவுளை விட்டு நம்ம விலகி தூரமாக போயிடுறோம். ஆனால் கடவுளை நோக்கி பயணம் பண்ணுறதுக்கு தான் இந்த கலைகள் எல்லாம் நமக்கு மகான்கள் கொடுத்துருக்குறாங்க. எத்தனை துன்பத்தில் எத்தனை இன்பத்தில் இருந்தாலும் நீ இறைவனை மறக்கக்கூடாதுன்றதுக்கு தான் பட்டினத்தார் அவ்வளோ அழகான ஒரு பாடல் சொல்லு. எத்தொழில் செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் மோனத்து.
ம். ம்.
நல்ல இறை பக்திக்கிறவனுக்கு இன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் கடவுள் மேலே தாண்டா அவனுக்கு நினைப்பு இருக்கும்.
ம்.
மற்ற நேரத்தில் அவனுக்கு நினைப்பு இருக்காது. அவன் வேலை உண்டு, அவன் எது செய்துன்னு இருந்தாலும் அவனுடைய மனமாகப்பட்டது இறைவனை நோக்கிய பயணம் பண்ணும்.
ம்.
அவன் வந்து நல்ல பக்தன் அப்படின்றார்.
ம்.
அது எப்படி இப்போ இருக்கும் அந்த பக்தி அப்படின்னா, குடத்து மேலே குடம் அன்றைக்கி பொம்பளை பசங்க தண்ணி எடுத்துக்கின்னு பேசின்னு வந்தாலும் குடம் நழுவாது. நம்ம தலையில் ஏதாவது வச்சா பொத்துன்னு கீழே போட்டுடுவோம். அப்படிப்பட்ட பக்தி பண்ணணும். எதை பேசினாலும் அந்த குடத்து மேலே அந்த பொம்பளை பசங்களுக்கு நினைப்பு இருக்கிற மாதிரி நீ இன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் இறைவன் மேலே நினைவு வை.
அது மாரி இருக்கணும்.
அந்த நினைவு தாண்டா உன்னை எடுத்து போய் சேர்க்கணும். ஏன்னா நான் பல வீடியோவில் சொல்லிக்கிறேன், உயிர்ன்றது ஒன்றும் பெரிய ஒரு இது கிடையாது, ஒரு நினைவு தான்.
ம். ம்.
இல்லையா? நான் உயிராக இருக்கிறேன்னு நினைப்பு இல்லைன்னா நான் எப்படி உயிராக இருக்க முடியும்?
நினைப்பு இல்லைண்ணே. ஆமா.
அப்போது உயிர்ன்றதே ஒரு நினைப்பு தான். அந்த நினைப்பு தான் இறைவனாண்ட எடுத்து போய் சேர்க்கும். அந்த நினைவை இறைவனாண்ட செலுத்துங்கன்றார். அதனால் உயிர்ன்றது என்னமோ ஒரு கெட்டி பொருள், அது ஒரு மலை மாதிரி இருக்கிறது இல்லை.
ம்.
உயிர்ன்றது ஒன்றுமே இல்லாத ஒரு நினைவு.
ஆ.
அந்த நினைவு தான் நான் இருக்கிறேன், நான் செய்கிறேன், நான் போகிறேன், நான் வரேன் அப்படின்ற அந்த நினைவு தான் உன்னுடைய உயிர்.
ஆ.
மீதி இல்லைன்னா உன்னுடைய நீ ஒரு பிணம்.
ஆ.
இந்த நினைவுக்கு அடிப்படையானது அந்த கரணம். சித்தம், புத்தி, அகங்காரம், மனம், இந்த நாளும் சேர்ந்து அந்த நினைவை உண்டாக்குது. இந்த நினைவு எங்கிருந்து உண்டாச்சு? அதனால தான் சொன்னான், சேவல் நாலு குஞ்சிகள் அஞ்சு, கூவமான கூட்டுக்குள்ளே சண்டை கொள்ளுதே அப்படின்னா. இந்த சேவல் நாலு அப்படின்னா அந்த கரணம், சித்தம், புத்தி, அகங்காரம், மனம், இந்த நாலு சேர்ந்தது சேவல்.
மனம் மனம். ம்.
குஞ்சு அது அஞ்சு அப்படின்னா நீர், நெருப்பு, ஆகாயம், பூமி, மண், இந்த அஞ்சு.
ம். ம்.
இதில் என்ன சொல்லுதுன்னா, நான் முன்ன வந்தேன், நான் தான் பெருசுன்னு அஞ்சு பஞ்சபூதம் சொல்லுது. இந்த அந்த காரணமாக இருக்கப்பட்ட சேவல் என்ன சொல்லுது?
ம்.
இல்லை இல்லை, நான் தான் முன்ன வந்தேன், நான் தான். ஆனால் இதில் உண்மை எதிரான்னு சொன்னால் அந்த காரணம் தான் முன்ன வந்தது.
ஓ! ஆ.
இந்த அந்த காரணம் எங்கேருந்து வந்ததுன்னா தாய் தகப்பனுடைய விந்திலிருந்து வந்தது.
வந்துருச்சு.
அதனால் இங்கே அந்த காரணம் வந்தது. வந்த பிறகு தான் உடல் வளர்ந்தது. அஞ்சு பஞ்சபூதம் அப்போ தான் உருவாச்சு. அதனால் அதை குஞ்சின்னாரு, இதை சேவல்ன்னாரு.
ஓ!
எவ்வளோ அறிவு பார்.
ஆ.
இதெல்லாம் நம்ம பிரித்து பார்த்தால்தான் புரியுமே தவிர பிரிக்காமல் புரியவே புரியாது.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் இந்த அஞ்சு குஞ்சுகளும் நாலு சேவல்களும் ஒன்னோட ஒன்று இந்த கூட்டுக்குள்ளே சண்டை போட்டு நான் பெரியாள், நீ பெரியாள், நான் முன்ன வந்த, நீ நீ முன்ன வந்த, நான் இல்லைன்னா நீ இல்லை, நீ இல்லைன்னா நான் இல்லைன்னு போராடுது. ஆனால் இந்த போராட்டத்தை அடக்கணும்னு சொன்னால் நாதம் வேணும்.
ம்.
அதனால் சொல்கிறாரு, கூவமானம் நாதம் வந்து கூட்டுக்குள்ளே புகுந்த பின் சேவல் நாளும் இறந்து போச்சு, குஞ்சு அஞ்சும் இறந்து போச்சேன்னாரு.
ம்.
அஞ்சு பஞ்சபூதத்துக்கும் இங்கே வேலை இல்லாத போச்சு, அந்த காரணத்துக்கும் வேலை இல்லாத போச்சு, ஆண்டவனுக்கும் எனக்கும் தாண்டா லிங்கு கிடைச்சது அப்படின்னாரு.
ம். ஆ.
இப்படிப்பட்ட ஞானத்தை அறியணும். ஏதோ ஞானம் ஞானம்னு புக்கை வச்சுக்கின்னு படிச்சுட்டு பேசிட்டு போகிறதால ஒரு பயணம் கிடையாது. நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், இந்த உலக மக்கள் நல்லா இருக்கணும். மக்கள் நல்லா இருந்தால் கடவுள் வழிபாடு. மக்கள் சின்ன பண்ணமாக போனோன்னா கடவுள் வழிபாடே கிடையாது. அப்போ முதல்ல கடவுள் நல்லா இருக்கிறாரா நல்லா இல்லையா அது அப்பாற்பட்ட பிரச்சனை. முதல்ல மக்கள் நல்லா இருக்கணும். நான் எங்கேயாவது மொழியை பற்றி பேசிக்கிறேன்னா என்னுடைய நாற்பது வருஷம் வீடியோவில் பாருங்கள், எங்கேயாவது மொழியை பற்றி பேசிக்கிறேன்னா, ஜாதியை பற்றி பேசிக்கிறேன்னா, மதத்தை பற்றி பேசிக்கிறேன்னா, உலக மக்களே தான் பேசுவேன்.
ம்.
ஏன்னா எல்லோரும் மனிதர்கள், எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் கடவுள் வழிபாடு பண்ணணும், எல்லோரும் கடவுள் அடையணும்.
ம்.
இதுதான் என்னுடைய குறிக்கோள்.
ம்.
அதுக்காக நான் ஜாதியோ மதத்தையோ வச்சு பேசுறதே கிடையாது. இப்போ இப்படிப்பட்ட மனிதர்கள் நல்லா இருந்தால் தானே கடவுள் வழிபாடு நடக்கும். மனிதனே நொந்து நூலாக போனோன்னா எப்படி கடவுள் வழிபாடு பண்ணுவான்?
ஒரு கிருத்திகை வந்துச்சுன்னா அவங்க கையில் ஒரு ஐநூறுரூபான்னா வடை பாயசம் செய்து கிருத்திகை கும்பிடுவான். அஞ்சு பைசா கொடுக்கல அவன் எப்படி கிருத்திகை கும்பிடுவான்? அப்போ அஞ்சு ரூபா ஐநூறுரூபா சம்பாதிக்கிறதுக்கு அவனுக்கு உடல்ல மனசில் தைரியமும் உடலில் பலமும் வேணும் இல்லை? அதை உண்டாக்குறது தான் நான் ஆன்மீக பேச்சாக இருக்கணும்.
கண்டிப்பா. ஆமா ஐயா.
அதை தான் சாமி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செய்துன்னுக்கிறேன்.
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, மற்ற நாட்டிலையும் பெண்களுக்கான ஒரு ஏதோ போதாத காலமுன்னா தெரியல ஐயா, இந்த மாதிரி நடந்துன்னு இருக்குது வரதட்சணை கொடுமைன்ற மாதிரி எல்லாம்.
ம் ம் ம்.
இப்போது நான் வந்து போன முறை பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக பேசினேன். ரொம்ப என் என்ன வீடியோ போய் பார்க்கும்போது என்னடா இது இப்படியெல்லாம் நம்ம சிரிச்சிட்டு இருக்கோமேன்னு சொல்லிட்டு அந்த சிரிப்பு வந்து எனக்கு இறைவன் ஐயா தான் கொடுத்தது.
ஆமாம்.
ஏன்னா நான் வந்து ஒன்றரை வருஷம் என் முகத்தில் சிரிப்பே இல்லை ஐயா. ஸ்கூல் போவேன், பசங்க தான் வந்து என்னோட உலகமே, இந்த குழந்தைங்க தான் என்னோட உலகம். வீட்டுக்கு வந்தால் ஏன் வீட்டுக்கு போகிறோன்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த உயிர் போகிற நிலமெல்லாம் அங்கே இருக்கும் ஐயா. அது வந்து பர்சனலெல்லாம் இங்கே சொல்ல முடியாது.
ம் ம் ம்
இப்போ வந்து ரெண்டு பெண்கள் வந்து இறந்துட்டு இருக்காங்க, அது பப்ளிக்காக வந்திருக்கு. அப்போது அந்த மாதிரி கேட்டகரியில் தான் நான் இருந்தேன். ஏன்னா இப்போது நான் இவ்வளோ சந்தோஷமாக நான் பேசுகிறேன் அப்படின்னு சில பேர் வந்து ஏதோ ஒன்று நினைக்கலாம், என்ன இந்த பொண்ணு இப்படி பேசுதுன்னு. ஆனால் எந்த அளவுக்கு ஒரு மனசில் துக்கம் இருக்கோ அதை இறைவன் போக்கி அந்த அளவுக்கு எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்துருக்குறாரு. அதுதான் ஐயா உண்மை. இப்போ வந்து என்னோட லைஃப் நான் சொல்கிறேன். எனக்கு வந்து திருமணம் ஆனது ஐயா. ஐயா மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மாதம் கழிச்சியோ இல்லை ஒரு வாரம் கழிச்சியோ இல்லை ஒரு வருஷம் கழிச்சியோ தான் பிரச்சனையே வரும். அன்னைக்கே திருமணமான அன்னைக்கே அன்னைக்கு மறுநாளே எனக்கு வந்தது. இதை நான் வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றரை வருஷம் இந்த போராட்டங்கள் வந்து போயின்னு இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க சொல்ல சொல்ல அவங்க புரிஞ்சிக்கல. அவங்க என்னை எந்த துன்புறுத்தும் பண்ண மாட்டாங்க, ஆனால் மென்டல் டார்ச்சர் நிறைய இருக்கும். இது வந்து வெளியிலையும் சொல்ல முடியாது. அப்புறம் ஒரு கால ஒரு கட்டத்தில் வந்து என் வாயால் நானே வேணான்ற மாதிரி சொல்ல வச்சுட்டாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் ஐயாவை பார்த்துருக்க முடியாது அங்கெல்லாம் இருந்திருந்தா. அப்புறமா இது எப்படின்னா நான் ஒரு நாள் முடிவு எடுத்துட்டேன் ஐயா, நம்ம வந்து இனிமேல் இருக்கவே கூடாது இந்த உலகத்தில்.
ம் ம்.
நம்ம தாத்தா பாட்டி நம்ம முன்னோர்கள் வந்து எவ்வளோ வந்து ஒரு ஒரு சிறப்பாக வாழ்ந்துருக்குறாங்க, அவங்களுக்கு ஒரு கௌரவம் இருக்குது, அந்த குடும்பத்துக்கு ஒரு கௌரவம் இருக்குது. இது வந்து நம்மளால் இதெல்லாம் கெட்டு போகணுமா, நம்ம இனிமேல் இந்த உலகத்தில் வாழவே கூடாதுன்னு ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ஸ்கூல் போயிட்டு வந்துட்டேன். ஞாயிற்றுக்கிழமை அப்படியே இந்த கட்டிலில் படுத்துக்கிட்டு சோறு பக்கம் திரும்பிட்டேன். அம்மா கூப்பிடுறாங்க, எல்லாருமே கூப்பிடுறாங்க ஐயா, திரும்பியே பார்க்கவே இல்லை, ப்ரஷ் பண்ணலை, ஒன்றுமே பண்ணல, அழுந்துட்டே முகம்லாம் வீங்கி போச்சு. ஒரு நாள் தான் அதை நான் ஃபீல் பண்ணிவிட்டு ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சு ஒரு முடிவு வந்துடுச்சு. நான் இன்னைக்கு நாளைக்கு போயிட்டு மண்டே ஸ்கூலில் போயிட்டு எல்லாரையும் பார்த்துட்டு மறுநாள் வந்து நம்ம இல்லாமல் ஆயிடணுன்ற மாதிரி நான் முடிவு பண்ணிட்டேன் ஐயா. இது அப்படியே எடுத்தாச்சு, அந்த எண்டுக்கு போயாச்சு. அப்புறம் ஸ்கூல் திங்கக்கிழமை போகிறேன், இப்போ உள்ளே போய் என்ட்ரி ஆகிறேன் ஐயா. வேன் வந்து ஸ்கூல் அந்த வாசல்லே நிற்கும். போன உடனே அந்த குழந்தைங்க எப்படி தான் அது என்னை பார்த்தாங்கன்னே தெரியல ஐயா. ஒரு இருபது குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க, எல்கேஜி படிக்கிற பசங்க ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டாங்க ஐயா. கட்டி பிடிச்சதுக்கப்புறம் டக்குன்னு அந்த எண்ணம் மாறிடுச்சு.
நான் இன்னைக்கு எல்லாரையும் பார்த்துட்டு போய் நாளைக்கு இல்லாமல் ஒரு முடிவு வச்சுருந்தேன்ல, அது அந்த நிமிஷம் அந்த செகண்ட் மாறிடுச்சு ஐயா. அப்புறம் என்கிட்ட நான் அந்த ஃபிஃப்டீன் இயர்ஸ் அங்கே நான் வேலை செஞ்சுருக்கேன்ல ஐயா, என்கிட்ட படித்த அந்த எல்கேஜி குழந்தைங்க இப்போ டென்த்து நைன்த்து இந்த மாதிரி படிக்கிறாங்க. அந்த பெண் பிள்ளைங்கள்லாம் வந்து என்னை ஹக் பண்ணிட்டு போகுது, கட்டி பிடிச்சிட்டு போகுது. மேம் உங்களை பார்த்த உடனே சந்தோஷமாக இருக்குது. அன்றைக்கி அன்றைக்கி மட்டும் இதெல்லாம் நடக்குது. அப்புறம் நான் கிளாஸில் போயிட்டு உட்காந்து யோசிக்கிறேன், நம்ம முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தனியாக தான் வாழ்ந்துருக்குறோம், யாரோட துணையும் இல்லாமல். இப்போ தான் ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகிட்டு. நம்ம ஏன் அவங்களுக்காக உயிரை விடணும்? இவ்வளோ பேர் நமக்காக அன்பு செலுத்தி இருக்காங்க இல்லையா, இது எவ்வளோ பெரிய விஷயம். கடவுள் கொடுத்ததை நம்ம ஏன் எடுக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு விட்டேன் ஐயா அந்த இது. அப்புறம் அந்த முயற்சியை பண்ணவே இல்லை நான். அதுக்கப்புறம் அந்த எண்ணமே போயிடுச்சு. ஒரே நாள் தான், ஒரே நாள் அது நரகம் ஐயா. அதெல்லாம் வந்து அனு அனுபவிச்சவங்களுக்கு தான் அது தெரியும். அந்த குழந்தைங்களாம் எவ்வளோ அனுபவிச்சாங்கன்னு தெரியல. ஆனால் அது கடவுளோட அனுகிரகம், அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம், அது என் ஆத்மா முன்னாடி செஞ்ச புண்ணியமோ என்னவோ தெரியல ஐயா. அந்த நிலையிலேருந்து நான் வெளியில் வந்துட்டேன். ஐயா வந்து பார்த்துட்டேன். இனி நான் நினச்சாலும் அந்த பாதைக்கு ஐயா போக விடவே மாட்டார். அது ஒன்று நான் உறுதியாக நம்புகிறேன். அதுதான் ஐயா, அது இந்த மனசு வந்து இந்த அளவுக்கு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பாட புத்தகங்களில் இந்த பாட்டை ஏன் வந்து அரசாங்கம் சேர்க்கலை, சேர்த்து இருந்தது ஏன் எடுத்தாங்கன்னு தெரியல. நான் மூணாம் வகுப்பு படிக்கும்போது நான் பாய்ஸ் ஸ்கூலில் தான் ஐயா படித்தேன். செங்கம் பாய்ஸ் ஸ்கூலு, அது வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூலு. சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருப்பாங்க. அங்கே எலிமெண்டரி ஸ்கூல் இருக்குது. அது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் இருக்கும். அப்போது சாப்பிட்டுட்டு வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துன்னு போய் சாப்பிட்டுட்டு வாஷ் பண்ண போனோம். அங்கே அண்ணன்கள்லாம் எங்களுக்கு வழி விட்டுருவாங்க, ஏன்னா சின்ன குழந்தைங்களா இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. நான் மட்டும் என்ன பண்ணுவேன், அங்கேருந்து செய்யார் ஐயா பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் இருக்கும், அங்கே போவோம் ஐயா. அந்த டிஃபன் பாக்ஸை எடுத்துன்னு போயிட்டு அந்த மண்ணை எடுத்துட்டு அந்த ஆற்றுல ஊற்று போட்டு அந்த தண்ணி எடுத்து அதை குடிச்சிட்டு அந்த வாட்டர் பாட்டிலை ஊற்றிட்டு வருவோம் ஐயா. அந்த மாதிரி நான் பண்ணிட்டு இருந்தேன். அன்னைக்கு மட்டும் ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தாங்க, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம், போகாத இடந்தனிலே போக வேண்டாம், போகவிட்டு புறஞ்சொல்லி திரிய வேண்டாம், நெஞ்சார பொய்தன்னை சொல்ல வேண்டாம், நிலையில்லா காரியத்தை நிறுத்த வேண்டாம், நஞ்சுடனே ஒரு நாளும் பழக வேண்டாம், நல்லிணக்கம் இல்லாரோடு இணங்க வேண்டாம், அஞ்சாமல் தனி வழியே போக வேண்டாம், அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம், மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம், தனம் தேடி உண்ணாமல் திரிய வேண்டாம், தர்மத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் அப்படின்னு பாட்டு அது. அப்போது நான் மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம்ன்றது, நான் பெருமாள் கோவில் இருக்காங்க அது வரைக்கும் வந்துட்டேன், ஒரு தெருவு கிராஸ் பண்ணி வந்துட்டேன். அப்போது அந்த பாட்டு ஞாபகம் வருது. அப்போ நம்ம மனசு சொல்லுது ஆற்றுக்கு போக சொல்லி, நம்ம ஏன் அங்கே போகணும், அங்கே போகக்கூடாது இல்லை, இப்போ பன்னெண்டரை மணி ஆகுது இல்லை, அங்கெல்லாம் நம்ம போகக்கூடாது இல்லைன்னு திரும்பி வந்துட்டேன் ஐயா.
இது அப்போல்லாம் இப்போ கிளாஸில் பாடமாக இருந்தது.
ம்
ஆனால் அது இப்போ எடுத்ததால் எல்லாமே தனியார் மயமானதால் இந்த படிக்கிற பசங்களுக்கு அந்த மன தைரியம், அந்த மன வலிமை வராமல் இருக்குது. இது வந்து கொஞ்சம், ஏன்னா இது இது வந்து உலகம் ஃபுல்லாக போய் சேருது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக இந்த கல்வியாளர்கள்லாம் இதை பார்ப்பாங்க, இதை வந்து சேர்த்துட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா இது ஔவையார் அழகாக எழுதியிருக்காங்க ஐயா. இது பொக்கிஷம் இல்லையா, இதெல்லாம் பாதுகாக்கணும். தமிழ் மொழிக்கு இது கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம் இது ஐயா. இது இது நான் சொல்ல விருப்பப்படுறேன். அப்புறம் இன்னொன்று வந்து சொல்கிறேன் ஐயா, உலக நாடுகள் வந்து இந்தியா வந்து உலக நாட்டுக்கிட்ட, உலக வங்கிக்கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்கு.
ம்
அது நம்ம பேரில் எவ்வளவோ காசு இருக்குது, அது தெரியாது.
ம்
தமிழ்நாட்டு மக்கள் மேலேயும் ஒரு ஒருத்தர் மேலேயும் நாலாயிரம் நாலாயிரம் சில்லறை ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டாங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி. எவ்வளோ இருக்குன்னு தெரில. அது நான் அவங்கவுங்க அதை வாங்கி அவங்க தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்போ எனக்கெல்லாம் வேலை கிடையாது, நிறைய பேருக்கு சாப்பாடு இல்லாமல் எப்படியோ ஒன்று வாழ்ந்துன்னு இருக்காங்க. எந்த எதையும் அனுபவிக்காதவங்களுக்கே கடன் இருக்கே. அப்போது நான் ஐயா கிட்ட பாடம் மூணு பாடம் வாங்கியிருக்கேன் ஐயா, அதுக்கு நான் கடங்காரி ஐயா, கண்டிப்பாக கடங்காரி நான்.
கடங்கார தான் நம்மளாம்.
மூன்று கோடி நான் கொடுக்கணும். நான் என் வாழ்நாளில் சம்பாரிச்சு இன்னும் நான் எத்தனை பாடம் வாங்க போகிறேன்னு எனக்கு தெரியாது. இப்போ நான் மூன்று கோடிக்கு கடங்காரி. அதில் அப்போது பாடம் வாங்கினவங்கெல்லாம் எத்தனை கோடிக்கு கடங்காராக இருப்பாங்க? ஒரு ஒருத்தர் முழுமையாக பாடம் வாங்கியிருப்பாங்க, ஒரு ஒருத்தர் அதை வச்சு வேறெல்லாம் பிஸ்னஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து ஐயாவுக்கு எவ்வளோ கடன் கொடுக்கணும், எவ்வளோ ஐயா கொடுக்கணும்?
ஓடுற அளவு கொடுக்கணும். ஐயோ அவர்கிட்ட போனால் கடன் கட்டணுமே, கடன் கொடுக்க முடியாதுன்னு வெங்கடேஷ் பெருமாள் ஓடுவாராம். திருப்பதி கூட வரும்போது கேட்டால் அவர் கடன் வாங்கிட்டாரு, ஏன்பா அங்கே ஓடுறாங்க போனால் அவர் கடன் கட்ட முடியல. யார்? வெங்கடேஷ் பெருமாளால். உலகத்திலேயே வருமானமான கோயில் இன்ன வரையும் கட்ட முடியலையாம். அதே மாதிரி குருவுக்கும் கடன் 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 கொடுக்க முடியாமல் இந்த கோடியை அடக்க முடியாமல் அவரை பார்த்த உடனே திரும்பி பார்க்காம ஓடக்கூடிய கூட்டம் தான் அது. உண்மையிலேயே அதெல்லாம் அடையணும்னு சொன்னால் அவர் சொன்ன பாதையில் நின்னாலே இங்கே கடனுக்கே வேலை இல்லைம்மா.
வேலை இல்லை,
நன்றி கெட்டு வந்த வழியை மறந்து தான் வாழறதுக்கு, தான் நிற்கிறதுக்கு, தான் உணர்ந்ததுக்கு காரணமான ஒரு தெய்வத்தை மறந்து மனம் போன போக்கெல்லாம் போக வேணான்ற மாதிரி போனால் எப்போவுமே கடன்காரனாகவே வந்து காலம் போல அழிய வேண்டியதுதான்.
அடைய வேண்டியது தீர்க்கவே முடியாது.
அந்த கடனை தீர்க்கவே முடியாது, தீர்க்கவே முடியாது.
நன்றி கடன் இது ஐயா, இதுக்கு தான் நன்றி கடன் பேரா?
நன்றி கடன் இதை யாராலும் செய்ய முடியாதும்மா, யாருக்கும் இதை பண்ணவும் முடியாது.
ஆமா ஐயா,
சரி, எல்லார்கிட்டையும் வாங்கிட்டேன், இவர்கிட்ட ஒரு பத்து ரூபா வாங்கிட்டேன் திருப்பி கொடுத்துடலாம்.
முடியாது. ம்
அவர்கிட்ட வாங்கினாவே திருப்பி கொடுக்க மாட்டாங்க சில பேர்.
ம்.